ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வாயும் திரையுகளும் கானல் மடனாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் நோயும் பயலைமையும் நீதூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. வாயும் திரையுகளும் கானல் மடனாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் நோயும் பயலமையும் நீதூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. கோட்பட்ட சிந்தையாய் கூர்வாய அன்னிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால் ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் தாட்பட்ட தந்துழாய் தாமம் காமுத்தாயே. காமுத்த கையறவோடு எல்லே இராப்பகல் நீ முத்த கண்துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால் தீமுத்த தென்னிலங்கை ஊட்டினான் தாழ் நயந்த யாமுத்தது உத்தாயோ வாழிகனை கடலே. கடலும் மலையும் விசும்பும் துழாயம் போல் சுடர்கொள் இராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய் அடல்கொள் படையாழி அம்மானை காண்பான் நீ உடலம் நோயுட்டாயோ ஊழிதோறு ஊழியே. ஊழிதோறு ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற வாழிய வானமே நீயும் மதுசூதன் வாழிமையில் பட்டவன் கண் பாசத்தால் நைவாயே. நைவாய எம்மே போல் நாள் மதியே நீ இந்நாள் மைவான் இருளகத்தாய் மாழாந்து தேம்புதியால் ஐவாய் அரவணை மேல் ஆழிப் பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உன்னை நீர்மை தோத்தாயே. தோத்தோம் மடநெஞ்சே தோத்தோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம்மாத்தாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே வேட்டோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாத்தாண்மை மாட்டாண்மை நிறுத்தியோ வாழிகனை இருளே. இருளின் திணிவண்ணம் மாநீர் கழியே போய் மருளுற்று இராப்பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயே. நொந்து ஆறாக் காதல் நோய் மெல்லாவி உள்ளுலர்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய் செந்தாமரை தடங்கண் செங்கனி வாயெம்பெருமான் அத்தாமத் தந்துழாய் அந்தாமத் தந்துழாய் ஆசையால் வேவாயே. வேவார வேட்கை நோய் மெல்லாவி உள்ளுலர்த்த ஓவாது இராப்பகல் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய் மாவாய் பிளந்து மருதிடை போய் மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே. சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர் சடகோபன் ஓராயிரம் சொன்ன அவத்துள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே. சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர் சடகோபன் ஓராயிரம் சொன்ன அவத்துள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.